விழாவிற்கு தலைமை வகிக்க வருகை புரிந்துள்ள செயற்பொறியாளர் தேசிய நெடுஞ்சாலைகள் கோட்டம் திரு மு.பாலசுப்பிரமணியன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கின்றோம். இந்த விழாவோட முக்கிய தருணம் இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழிலும் வலம் வரும் மாபெரும் பல்கலைக்கழக வேந்தர், சித்திரமான கல்விக்கு சிந்தனையால் வளம் சேர்ப்பவர், மாறிவரும் உலகினில் புதியன படைப்பவர், கைவிரல் பிடித்து நடைபழகி மேலேற்றுபவர், உலகம் செதுக்க உளிகள் படைப்பவர், அறிவின் கூர்மையால் அற்புதம் செய்பவர், தன்னை உணரும் தத்துவம் படிப்பவர், ஒவ்வொரு விதையும் விருட்சமாக வீரியமாக மற்றவர்களுக்காக கொடுப்பவர். இந்த விழாவிற்கு தலைமை தாங்க வருகை புரிந்துள்ள தேசிய நெடுஞ்சாலைகள் கோட்டம் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் திரு மு.பாலசுப்பிரமணியன் ஐயா அவர்களை தலைமை உரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மிக Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam நடத்தும் இந்த 5 பாடல்களின் வெளியீட்டு விழா இங்கே சிறப்பாக நடந்திருக்கிறது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற ராஜா ரேகா இணையருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் நாம் ஒரு கணவன் மனைவியாக நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். ஆனால் காதல் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவிலும் கை கொடுத்து பாரதி சொன்னது போல வாழ்கிற இந்த இணையருக்கு மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் தொடர்ந்து இது போன்ற சமூக பணிகளில் ஈடுபட வேண்டும். எந்த விதமான அதே மாதிரி அவங்க பேசும்போது சொன்னாங்க, அவங்க மாமனார் மாமியார் எல்லாரும் ஒன்றா இருக்கிறது மிக ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த சமூகத்துக்காக உழைப்பவர்கள் குடும்பத்தை விட்டு விடுவார்கள். அவர் குடும்பத்தையும் விடாமல் பிடித்து கொண்டு செல்வது பாராட்டுக்குரியது. அவர் தொடர்ந்து இந்த பணியை செய்ய வேண்டும். இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகித்திருக்கிற தோழர்கள் ஐயா வேணு ஞானமூர்த்தி, ரா ரமேஷ், நம்முடைய இந்த அப்பா பாடலை பாடிய அறிவுமணி தோழர், உண்மையிலேயே நான் நம்பலை, அது அப்படி அற்புதமாக ஒரு அழ வைக்கிற பாடலை, அப்பா பாடலை மிகச்சிறப்பாக பாடியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு அன்பு இல்லாதவன் வந்து போராட முடியாது. இந்த மண் மீதும் மக்கள் மீதும் குடும்பத்தின் மீதும் அன்புள்ளவங்க தான் இந்த மாதிரி போராட்ட களங்களில் நிற்க முடியும். மக்களுக்காக அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அறிவுமணி. அறிவுமணிக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது சிறப்பு அழைப்பாளர்களாக எங்கள் அண்ணன் கலைமாமணி ரா தமிழ்வாணன் வந்திருக்கிறாரு. முனைவர் டாக்டர், முனைவர் மட்டும் கிடையாது, டாக்டர். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக பல நிகழ்வுகளை, சாதனை நிகழ்வுகளை நடத்தி நிறைய பேருக்கு உதவி செய்து கண் பார்வை அளித்து, நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 வருஷமாக நிறைய செய்திருக்கிறாரு. அவர் கூட நாங்கள் தொடர்ந்து இணைந்து பயணித்திருக்கிறோம். அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி புரூனோ சாவி அவர்கள் வந்துவிட்டு சென்றார்கள், அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். அதே மாதிரி தயாரிப்பு மேலாளர் குமரன் வந்திருக்கிறார். இன்றைக்கு புதுவையில் நடக்கிற எல்லா திரைப்படங்களுக்கும் அவர்தான் அந்த பணிகளுக்கெல்லாம் மேலாளர். என் நண்பன் பாண்டி ரவியோட இருந்தார். அவருடைய வகுப்பு தோழர் ரவி. இல்லை அப்போ எல்லாம் ஒன்றா தானே இருந்தீங்க, தனியாக தான். அப்போ ரெண்டு பேரும் போட்டி விழுகுது. அப்போ நல்லது, ரைட்டு, சரியான போட்டி அப்போ. சபாஷ், நான் அப்படி தான் பார்த்துன்னு இருக்கிறேன் உங்களை. அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கரதாஸ் சுவாமிகள் விழாக்களில் கூட நிறைய கலைஞர்களை அழைத்து வந்து மிக சிறப்பாக அந்த விழாவை சிறப்பிக்க வைத்தவர். அடுத்தது அந்த கட்டழகி கண்ணழகி பாடல் குறித்து கருத்துரை வழங்கினார்கள் எங்கள் பேராசிரியர். அவருடைய உரை என்றாலே ஆய்வுரை. நான் சொல்லிட்டேன் பிரபாகிட்ட முன்னாடியே, அம்மா ஆய்வுரை தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி. எந்த பொருளை கொடுத்தாலும் எந்த புத்தகத்தை கொடுத்தாலும் ரொம்ப மிக சிறப்பாக படித்து குறிப்பெடுத்து வந்து பேசி எல்லாரையும் பாராட்டக்கூடிய அற்புதமான உள்ளத்துக்கு சொந்தக்காரர். அவங்க பேச்செல்லாம் கேட்டு தான் நாங்கள்லாம் வளர்ந்துருக்குறோம். அவங்க யூனிவர்சிட்டியில் வந்து ஜாயின் பண்ணதுலேருந்து எங்களுக்கு தெரியும். பாண்டிச்சேரியில் யூனிவர்சிட்டி நடக்கிறதுலேருந்தே கூட போயினே இருப்போம். அந்த கூட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே போவோம். அறிவரங்கம் தொடர்ச்சியாக பார்த்துன்னு இருப்போம். அந்த அளவுக்கு தொடர்ச்சியான ஒரு அற்புதமான பேராசிரியர். அடுத்தது ஏமாளி கூட்டமா அந்த பாடல் குறித்து பேசிய ஐயா ஆறு செல்வன் அவர்கள், எங்கள் கலைமாமணி, புதுவை தமிழ்கலை மன்றத்தினுடைய நிறுவனர், நிறைய படைப்பாளிகளை உருவாக்கக்கூடியவர். இன்றைக்கு புதிதாக எழுதுபவர்களை அரவணைத்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து நல்வழிப்படுத்தி மிகச்சிறந்த ஒரு தலைவராக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். மேலும் நிறைய 300க்கும் மேற்பட்ட இசை பாடல்களை எழுதிய அனுபவம் அவருக்குண்டு. அவர் தும்மினா வந்து ஒரு பாட்டு வரும், அந்த அளவுக்கு அவருடைய சொற்களை வந்து அவர் வந்து திருப்பி திருப்பிலாம் பயன்படுத்துகிறதே கிடையாது. புதிய சொற்கள், புதிய உவமை, நல்ல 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 நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறார். எங்களுக்கெல்லாம் அவரும் ஒரு வழிகாட்டி தான். அவர் அவங்க பாடதையில் தான் நாங்கள் போயின்னு இருக்கிறோம். அந்த அளவுக்கு எங்களோடு மிக சிறப்பாக எங்களெல்லாம் வழிநடத்தக்கூடியவர். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓலக்குடிசையில் அந்த பாடல் குறித்து பேசிய கவிஞர் கலாவிசு, எழுத்தாளர்னு போட்டாலும் எனக்கு கவிஞர் கலாவிசு தான். கடந்த ஒரு 2002 வாக்கிலிருந்து நாங்கள்லாம் ரொம்ப மிகச்சிறந்த தோழர்கள். நான் ஒன்றா தான் போவோம், நாங்கள் ஒன்றா போவோம், வீட்டில் சாப்பிடுவோம். கவிதை வானில்ல நாங்கள் சேர்ந்தாலே ஒரு கலாட்டாவாக இருக்கும். எந்த கவியரங்கமாக இருந்தாலும் நாங்கள் இருந்தோம்னா அந்த மேடை வந்து கலகலப்பாக இருக்கும். அப்படி ஒரு மேடையை அமைத்து கொடுத்தவர் அவர். ஒரு தனி பெண்ணாக நின்று எல்லா கவிஞர்களுக்கும் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நாங்கள் எல்லோருக்கும் மேடை கொடுத்து நிறைய பேர் அதனால் உருவாகி மிகச்சிறந்த கவிஞர், எல்லோரையும் அரவணைத்து செல்கிற அற்புதமான பெண்மணி அவர்கள். அவங்க அதை சொல்ல அந்த பாட்டை பற்றி பேசும்போது அவங்க கணவர் தான், அவர் ரொம்ப நல்ல நண்பர் எனக்கு. இவங்கள விட அவரோட நான் வந்து ரொம்ப ரொம்ப நட்பாக இருப்பேன். இவங்ககிட்ட கூட சண்டை போடுவோம், அவர்கிட்ட நான் வந்து அது மாதிரிலாம் பேசுனது கிடையாது. அற்புதமான மனிதர் அவர். அந்த பாட்டு அவங்களுக்கு அப்படியே பொருத்தமாக முதல்ல சந்தோஷமாக இருக்குது, மறுபடியும் சோகமாக இருக்குது. அழ வச்சுட்டாங்க அவங்க. அழ வைக்கிறதா வந்தீங்கன்னு கேட்டேன் பேசி. அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான கலாவிசுக்கும் என்னுடைய வணக்கம். என் தம்பி பிரபா சொல்லவே வேணாம். என் தம்பி தான், அண்ணன் தம்பி நான் வந்துருக்குதுல எங்கள் ரெண்டு பேருக்குமாக அதை பார்க்குறோம். மிக சிறப்பாக பிரபாவும் அந்த வரிகளை எடுத்து வச்சு ரொம்ப நல்லா பேசினார். அப்புறம் கண்டிப்பில் கருணையே இல்லாத ஏகாம்பரம், உண்மையாகவே அந்த போர்க்குணம் வந்து யாருக்குமே கிடைக்காது. அந்த போர்க்குணம் வந்து யாருக்கும் கிடைக்காது. அவர் வளர்ச்சியில் இன்றைக்கி பாண்டிச்சேரியில் தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு அவர் நிறைய இது இருக்கும். ஆனால் எவனையும் போய் நின்று எவங்கிட்டையும் கையேந்தினது கிடையாது. தன்னுடைய சொந்த உழைப்பில் அவ்வளோ நிறைய செலவு பண்ணி அந்த மக்களுக்காக, பழங்குடியின மக்களுக்காக தொடர்ந்து தன்னுடைய உழைப்பை கொடுத்து கொண்டிருப்பவர், அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருப்பவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுடைய அடிச்சுவட்டில் மிக சிறப்பாக களம் கண்டு கொண்டிருக்கிற அன்பு தம்பி ஏகாம்பரம் அவர்கள் தன்னுடைய அவங்க மனைவி வந்து சட்டம் படிக்க வச்சு ரொம்ப எவ்வளோ பெருமையாக இருக்குது. இதுதான் செய்யணும். வேலைக்கு போகிறவனை கூட வேலைக்கு போகாதன்னு சொல்லுவான். படித்தவங்களே வேலைக்கு அனுப்ப மாட்டான் இன்றைக்கி ஆம்பளை. ஆனால் படிக்க வச்சு அடுத்தது வந்து கோட்டோட பார்க்கணும். நீங்கள் வந்து போகணும், பார்க்கணும். அவர் போகிற கேஸ்லாம் நம்ம தான் ஆடணும். அவர் போய் கேஸ் வாங்கின்னு வருவார், நம்ம போய் ஜாமீன் எடுக்க வேண்டியது தான். அதுக்கு ஒரு ஆள் வேணும் நமக்கு, பார்த்துக்கலாம். அப்படி மிக அற்புதமான ஒரு போராளி நம்ம ஏகாம்பரம். எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க தான். எல்லாருமே இந்த சமூகத்துக்காக இயங்கி கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ அப்படி அப்புறம் நிறைய எல்லாருமே சொல்லலாம். ஆமாம், நேரம் ஆகிடும். அப்புறம் இப்படிப்பட்ட அற்புதமான ஆளுமைகளை ஒரு சின்ன அரங்காக இருந்தாலும் இது ஒரு உணர்வுபூர்வமான அரங்கு. இந்த மண் குறித்தும் மக்கள் குறித்தும் சிந்திக்கின்ற அரங்கு. இங்கே வெளியிட்டிருக்கிற பாடல்கள் அனைத்துமே ராஜா சந்தேகமாக தான் இருக்கும், ராஜா தான் எழுதினாரான்னு யோசிக்க இருக்கும். உண்மையாக சொல்கிறேன் நான். அப்படி அந்த அளவுக்கு வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு மிகச்சிறப்பான வரிகளை அவர் எழுதியிருக்கிறார். அது என்னென்னா அவருடைய தொடர்ச்சியான முயற்சி பயிற்சியும் தான். அதுக்கு பெருசாக படிக்கலாம் ஒன்றும் தேவையில்லை. அறிவுக்கும் படிப்புக்கும் பெரிய சம்மந்தமே கிடையாது. படித்தவங்களாம் அறிவாளியா? ஒன்றுமே கிடையாது. அனுபவம், அவருக்கு அனுபவம் தான் அவருடைய எல்லாத்தையும் வந்து மிக அழகாக அவர் வந்து எழுதியிருக்கிறார். எல்லா பாட்டையுமே நம்ம வந்து எல்லோரும் பேசிட்டாங்க. வரிகள் குறித்து இன்னொரு தடவை நம்ம வந்து பேசிக்கலாம். பொதுவாகவே நம்ம பேசலாம். நான் எல்லா பாட்டையும் கேட்டேன். நான் நீங்கள் பேசும்போது இங்கேயும் கேட்டுட்டேன் எல்லாத்தையும். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. சமத்துவம் குறித்து அந்த பாடலாக இருக்கட்டும், காமராஜரும் கக்கனும் வெறும் கையோடு தான் போனாங்க. அம்பேத்கரை வந்து ஒரு சாதிய தலைவராக பார்க்குறாங்க. அண்ணன் தம்பின்னா அவர் வந்து இந்த கான்ஷிராம் அரசியலை தான் பேசுகிறார். அவர் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் வந்து ஒன்றா இருக்கணும்னு தான் அவர் பேசுகிறார். நான் அப்படி தான் அதை புரிஞ்சுக்கிறேன். நமக்குள்ளே சண்டை போட்டுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த தாலாட்டு பாட்டாக இருந்தாலும் தாலாட்டு பாட்டை பிச்சு அக்கு வேறு ஆணி வேற பிச்சு எடுத்துட்டாங்க அம்மா. ஒவ்வொன்றுக்கும் வந்து அவங்க சொன்னாங்கன்னா சங்க இலக்கியத்துலேருந்து சொல்லுவாங்க, அதெல்லாம் குறைச்சி சொல்லியிருக்கிறாங்க. தாலாட்டு எப்படி தொடங்குனது என்னென்னு ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. அப்புறம் அதான் எல்லா பாட்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த அண்ணன் தம்பி பாட்டு வந்து நல்லா போகும். அந்த ஹம்மிங்கே நல்லா இருந்தது, ரொம்ப அற்புதமாக. நாங்கள் மறுபடியும் என்னடா அந்த ஹம்மிங் சொல்டா, ரொம்ப ரொம்ப அற்புதமான பாட்டு. கடைசியாக அப்பாவுக்கு வந்துடுறேன். நானும் வந்து அப்பா பேசாமல் இருந்தால் நல்லா இருக்காது. உண்மையிலே எல்லாரும் சொல்லுவாங்க அம்மா பாட்டு வந்து நிறைய பாடிருக்கிறாங்க. நாங்கள் கேட்ட பாடல்னு சொன்னாக்கா நிறைய அம்மா பாட்டு, அம்மா என்று அழைக்காது நாளில்லையே, அது மாதிரி நிறைய பாட்டு இருக்குது. ஆனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா, நீயும் அம்மாவை வாங்க முடியுமா, நெஞ்சிலே படுக்க வைப்பா, நிலாவை பிடிக்க வைப்பா, பிஞ்சு விரலில் நகங்கடிப்பா, பேச சொல்லி. எங்கள் பரிணாமன் பாட்டு நாங்கள் ராத்திரி முழுக்க அவரை பாட சொல்லி கேட்டுன்னு இருப்போம் எப்போதும். அது மாதிரி நிறைய பாட்டு. அப்பா பாட்டு வந்து நான் கேட்டிருக்கிறேன், எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. அதே மாதிரி யாரும் அப்பான்னா அப்பா தான், அதுக்கு மாற்று சொல்லவே முடியாது.
அப்பா மேலே வந்து முதல்ல தெரியாது. அப்பாவுடைய தியாகமும் அவருடைய அருமையும் அவர் இருக்கும்போது யாருக்குமே உணர முடியாது. சும்மா கோபம் வரும், சண்டை போடுவோம், பேசுவோம். அதே மாதிரி ஆம்பளை பிள்ளைங்களால் வந்து பாசத்தை வெளிக்காட்ட முடியாது, உள்ளுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. பொம்பளை பிள்ளைங்க உடனே சொல்லிடுவாங்க, அழுதுருவாங்க. நான் எங்கள் அப்பா பற்றி கூட நிறைய பாட்டு எழுதியிருக்கிறேன். எங்கள் வீட்டில் கூப்பிட்றாங்க, நிறைய நிறைய பாட்டு எழுதிக்கிறேன். நான் ஒரே ஒரு கவிதை படிக்கிறேன். நான் எங்கள் அப்பா பற்றி எழுதுனதை படிக்கிறேன். பனைமரம் போல் உயரம் நான் பார்த்த அசல் இமயம். எங்கள் அப்பா நல்லா உயரமாக இருப்பார். பனைமரம் போல் உயரம் நான் பார்த்த அசல் இமயம். நினைக்கும் போது கலங்கும் கண்கள் நெசமா வெள்ளம் பெருகும். நினைக்கும் போது கலங்கும் கண்கள் நெசமா வெள்ளம் பெருகும். சைக்கிளை நீ மிதிச்சா சாகசமா இருக்கும். சாலையெல்லாம் உன் கைப்பட்டால் கண்ணாடியாய் மினுக்கும். சாலையெல்லாம் உன் கைப்பட்டால் கண்ணாடியாய் மினுக்கும்னா புரியாதவங்களுக்கு புரியாது. எங்கள் அப்பா வந்து நகர சுத்தி தொழிலாளி, நகர சுத்தி தொழிலாளி, தெரு பெருக்குவாங்க. சாலையெல்லாம் உன் கைப்பட்டால் கண்ணாடியாய் மினுக்கும். சாமத்தில் முழிச்சுக்குவ, சாணி அள்ளி போட்டுடுவ. மாடு கண்ணு போட்டுச்சுன்னா வானம் எகிரி குதிச்சுடுவ. மாடு கண்ணு போட்டுச்சுன்னா அப்படி குதிப்பார். மாடு கண்ணு போட்டுச்சுன்னா வானம் எகிரி குதிச்சிடுவ. முழங்காலில் படுக்க வைக்க முழங்காலில் படுக்க வச்சு முழு நிலவை பிடிச்சி வைப்ப, பிடிக்க வைப்ப. கண்ணாடி போடாமல் படிக்கிறோம் அதனால. முழங்காலில் படுக்க வச்சு முழு நிலவை பிடிக்க வைப்ப. அப்பா நீ நடந்து வந்தா அதிரும் இந்த பூமி, ஆலயம் போனதில்லை நீதான் நான் அறிந்த சாமி. துப்புரவு தொழில் செய்தாலும் தூய்மை நேர்மை மாறன், நீ தூய்மை நேர்மை மாறன். தூங்காம கூத்து கட்டி சுத்தி ஆடும் வீரன். கூத்து கூட ஆடுவார் எங்கப்பா. மாறு கண்டம் கறி வாங்கி பிள்ளைகள் தின்ன கொடுப்ப. மாறு கண்டம் கறி தான் வாங்குவார். கொஞ்சமாக மெதுவாக இருக்கும், எலும்புக்கு நடுவில் கறி இருக்கும், மிருதுவாக இருக்கும். மாறு கண்டம் கறி வாங்கி பிள்ளைகள் தின்ன கொடுப்ப. ஏறு பூட்டு உழுதையினா நிலம் இலகி பிளக்கும். பள்ளிக்கூடம் போகாமலே பாரதியை சொன்ன. பாரதி சொல்வார், பாரதிதாசன் கூட சொல்ல தெரியாது அவருக்கு, பாரதிதாசன். பள்ளிக்கூடம் போகாமலே பாரதியை சொன்ன பகுத்தறிவு பெரியாரை பக்கத்தில் வச்ச. பொது உடைமை கருத்து உனக்கு பொழப்பு இல்லை உசுறு. பொது உடைமை கருத்து உனக்கு பொழப்பு இல்லை உசுறு. போராட்ட ஊர்வலத்தில் தனித்து ஒலிக்கும் குரலு, தனித்து ஒலிக்கும் குரலு. மூக்கு சிந்தி அழுதாக்கா முதுகில் ரெண்டு கொடுப்ப. உதைப்பார்.
மூக்கு சிந்தி அழுதாக்கா முதுகில் ரெண்டு கொடுப்ப, முத்தமிட்டு உச்சி முகர்ந்து கற்கண்டா இனிப்ப, கற்கண்டா இனிப்ப. அப்பா உன் கைப்பிடித்தே பாதி வாழ்க்கை நடந்தேன், அப்பா உன் கைப்பிடித்தே பாதி வாழ்க்கை நடந்தேன். எப்படிப்பா என்னை விட்டு இப்படி தனித்து கடந்த, எப்படிப்பா என்னை விட்டு இப்படி தனித்து கடந்த. எப்போதும் நீதானே எங்களுக்கு காவல், எப்போதும் நீதானே எங்களுக்கு காவல், அப்படியே இருக்க வேணும் இதுதானே ஆவல். நீ அப்படியே எங்களுக்கு காவலாக இருக்கணும், இதுதானே ஆவல். அது மாதிரி அப்பான்னா அப்பா தான். மறுபடியும் சொன்னால் ரொம்ப அழகாக அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து இத்தனை ஆளுமைகளை இங்கே அழைத்து ஒரு ரொம்ப ரொம்ப நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு க்ளோஸ் சர்க்கிள். இதுக்குள்ளே வந்து நிறைய கூட்டம்லாம் இருந்தால் அது மாதிரி எல்லோரும் உணர்வுபூர்வமாக பேசவும் வராது, பேசவும் முடியாது. எல்லோரும் கடைசி வரைக்கும் இருந்து ஒரு 10 மணிக்கு மேலேயும் இருந்து இந்த ராஜா ரேகா அவர்கள் செய்கிற இந்த நல்ல காரியத்துக்கு உறுதுணையாக இருந்து நீங்கள் துணையாக இருக்கிறது ரொம்ப நன்றி உங்கள் அனைவருக்கும். அதே மாதிரி இந்த கலைஞர்களை வந்து பாராட்டணும். இந்த பாடகர்கள் எல்லோருமே வந்து ரொம்ப சிறப்பாக பாடியிருக்கிறாங்க, சும்மா சொல்ல முடியாது. திரைப்படத்தில் பாடுற அளவுக்கு அதுக்கு மேலேயே நல்லா பாடியிருக்கிறாங்க. எல்லோருக்கும் நன்றி. அது இசையமைப்பும் வந்து ரொம்ப நல்லா கேட்குற மாதிரி, எப்போதும் கேட்டுக்கின்னு இருக்கிற மாதிரியே இருக்குது. சும்மா நம்ம வந்து கடந்து போகிற மாதிரிலாம் இல்லை, தள்ளிட்டு போகிற மாதிரி ஒரு பாட்டுமே இல்லை, எல்லா பாட்டையுமே கேட்குற மாதிரி தான் இருக்குது. அப்படின்னா அவங்களுடைய ரசனை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அந்த டீமோடைய ரசனை வந்து நிறைய, ராஜாவே நிறைய வேலை வாங்கியிருப்பாங்க. அவர் வந்து எழுதி போட்டார்னா அது அப்படியே ஒன்றும் அவங்க பாடிடல, நிறைய அந்த இசைக்காக நிறையா அவர்கிட்டையும் வேலை வாங்கியிருப்பாங்க. அதே மாதிரி பாடகர்கள்கிட்டையும் வேலை வாங்கியிருப்பாங்க. இசையமைப்பாளர்கள், பாடகர்கள் அனைவருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை நான் இதை வந்து அழைப்பை கூட பார்க்கல. நான் இன்றைக்கி வர முடியுமான்னு கூட தெரியாமல் இருந்து அப்புறம் பார்த்தேன். தலைமை வேறு போட்டு விட்டார் அவர். வேறு ஏதாவது வாழ்த்துறை மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. சரி, அப்போ வந்து இல்லை உண்மையிலே இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கினது ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்களை எல்லோருடைய முன்னிலையெல்லாம் யாரும் பெரிய தெரியாதவங்களாம் கிடையாது. மிக பெருந்த நீங்கள் எல்லோருமே வந்து பேரன்பு மிக்கவர்கள். யாரையுமே வந்து குறைச்சி சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு என் நெஞ்சுக்கு நெருக்கமானவங்க எல்லாருமே, யாரும் தெரியாதவங்கன்னு கிடையாது. இப்படி நம்ம எல்லாரும் சந்திக்கிறதுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இது மாதிரி வாய்ப்பு இல்லையேன்னு வந்து நாங்கள் ஏங்குவோம். நீங்கள் அந்த காலம் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எல்லாரும் உட்காந்துக்கின்னு அந்த கவியரங்குகளில் பேசுனதை வந்து எனக்கு நினச்சாலும் வந்து ஒரு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை ஒன்று இன்னும் பேசிக்கினே இருப்போம் நாங்கள். நானும் பிரபாலாம் சேரும்போது அதை பேசிக்கினே இருப்போம். அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு இது. நீங்கள் தொடர்ந்து பல நல்ல பணிகளை இந்த சமூகத்துக்காக செய்ய வேண்டும். உங்களோடு நான் எப்போதும் துணை நிற்பேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.